இதுதான் துபாயில் உள்ள குயின் எலிசபெத் கப்பல். ரொம்ப ஃபேமஸ் கப்பல் வந்து கடலில் நிற்கிது. ஆனால் இது வந்து எங்கேயும் நகராது. பெரும்பாலும் இதை வந்து ஹோட்டலாக தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த கப்பலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹோட்டலாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க குயின் எலிசபெத் கப்பல். ஸோ இந்த கப்பலுக்குள்ளே நம்ம இப்போ போகலாமா, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கப்பல் உள்ள குயின் எலிசபெத் கப்பல். துபாயில் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான கப்பல் இந்த கப்பல். இது கப்பலோட பெயர் வந்துட்டு இங்கிலாந்து மகாராணி குயின் எலிசபெத் அவர்களுடைய பெயரில் வச்சிருக்காங்க. கப்பலை பாருங்க, ஃபுல்லாக இங்கே பெரும்பாலும் நிற்கக்கூடிய கப்பல் எதற்காகன்னு கேட்டிங்கன்னா இந்த இதுக்காக தான். அது என்னது, இங்கே வந்து ஹோட்டலு, ரெசிடென்சி, பின்ன வந்துட்டு சில பார்ட்டிஸு, அதுக்கப்புறம் ப்ரெஸ் மீட் நடத்துறதுக்கு, இந்த மாதிரி பலதரப்பட்ட காரணங்களுக்காக இந்த கப்பலை வந்து பயன்படுத்துகிறாங்க. இது இந்த இடத்துல தான் நிற்கும், கடலில் இந்த இடத்துல தான். கிட்டத்தட்ட இதுவும் ஒன் ஆஃப் the ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க இந்த கப்பலை துபாயில் தேரா பகுதியில் இருக்குது. வாங்க இந்த கப்பலுக்குள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம கப்பலுக்குள்ளே போக போகிறோம். ஷிப் எப்படி இருக்குன்னு கப்பலுக்குள்ளே ஏற போகிறோம், பார்க்கலாம் வாங்க. திரும்ப கப்பலுக்குள்ள தன்னுடைய பயணத்தை மீண்டும் தொடங்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் இந்த குயின் எலிசபெத் கப்பல் எப்படி இருக்குன்னு. குயினோட ஃபோட்டோ மாதிரியே போட்டு வச்சிருக்காங்க கண்ணாடியில். ஓப்பன் ஆயிடுச்சா, உள்ளே போகிறோம். கப்பல்லே வெயிட்டிங் ஹால் வச்சுருக்காங்க. இப்போ கப்பலில் போகிற கப்பல் உள்ள லிஃப்ட் இருக்குது. இந்த லிஃப்ட்டில் வந்துட்டு நம்ம ஊர் மாதிரி கிடையாது, டிஃப்ரெண்ட்டாக எழுதிருப்பாங்க. 5th deck, 4th deck, 3rd deck. இது டெக்கு அடிப்படையில் தான் இருக்கும். இப்போ நம்ம மேலே போகிறோம், நம்ம போகிற மீட்டிங் வந்து குவார்ட்டர் டெக்குக்கு தான் போகிறோம். ஸோ போகலாம் வாங்க. இதில் அந்த டெக்கு எழுதியிருக்கு பார்த்தீங்களா, 5 4 3 2 1 0 சாரி Q U பின்னு. இதில் வந்து ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டுங்கிறது கீழ் மட்டத்துக்கு போகிறது. இதில் கியூ யூனா மேலே போகிறது, அதுக்கப்புறம் மேலே வந்து பி வந்து போட் டெக், அதுதான் உச்சியில் இருக்கிறது. இப்போ நம்ம போக வேண்டிய கியூ டெக்குக்கு வந்தாச்சு. இங்கே தான் இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட அறைகள் இருக்குது, நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, உணவகங்கள். இதே மாதிரி பாருங்கள், பார்ட்டி நடத்துகிற மாதிரி இங்கே வந்து ஒரு மீட்டிங் நடத்துகிற மாதிரி வச்சுருக்காங்க. இதான் இந்த குயின் எலிசபெத் கப்பலில். இங்கேருந்து பார்த்தா கடல் தெரியுது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா குயின் எலிசபெத் கப்பலில் இருக்கிறோம். இது தெரிகிறது எல்லாமே கடல்.
எப்படி நம்ம இப்போ கப்பலில் இருக்கிற மாதிரி இல்லை, ஏதோ ஒரு ஹோட்டலில் நுழைஞ்சா மாதிரியே வச்சுருக்காங்க பாருங்க.